நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பது மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களைத்தான். இவர் கடந்த பத்து வருட காலமாக ஜோதிடத்தை நன்கு கற்று தெளிந்தவர். ஜோதிடம் குறித்த பல அறிவியல் பூர்வமான உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்த நம்மோடு இணைகிறார். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா. எழுத்தாளர், கவிஞர், தலைமைச் செயலகத்தின் உயர் அதிகாரி என பன்முக ஆளுமை கொண்ட உங்களுடன் இணைவதில் நானும் பெருமை கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சியில் சில நேயர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்ததோடு ரச்சு பொருத்தம் குறித்த ஒரு விரிவான விளக்கத்தினை நேயர்களுடன் பகிர்ந்து கொண்டீர்கள். அதற்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்ச்சியில் இன்னும் இரண்டு நேயர்கள் கேட்டுள்ள கேள்விகளுக்கு பதிலளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக யுகமதி என்பவர் கேட்டுள்ள கேள்வி. அவரின் மைத்துனர் பெயர் பாலகிருஷ்ணன். பிறந்த நாள் எட்டு பன்னெண்டு தொண்ணூறு, நேரம் பதினொன்று ஐம்பத்தி எட்டு ஏஎம். பிறந்த இடம் கோயம்புத்தூர். சிம்ம ராசி, மக நட்சத்திரம், பாதம் நான்கு. எப்போது திருமணம் நடைபெறும் என கேட்டுள்ளார்.
பாலகிருஷ்ணன் ஜாதகம் ஸ்க்ரீனில் வருது. இவர் சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம் நான்காம் பாதம், தேய்பிறை சப்தமி திதியில் சனிக்கிழமையில் விஷ்கும்ப யோகம் க பவகர்ணத்தில் பிறந்திருக்காரு. இவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரா லக்னத்துக்கு ஏழாம் இடத்தோட செவ்வாய் தொடர்பு இருக்குது, ராசிக்கு ஏழாம் இடத்தோட சனி தொடர்பு இருக்குது. இவருக்கு இவ்வளவு நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் களத்திரகாரகன் சுக்கிரன் சூரியனோட எட்டு டிகிரியில் இணைந்து அஸ்தங்கம் ஆகியிருக்கு. அதனால தான் இவ்வளோ நாளாக திருமணம் ஆகலை. இப்போ வந்து சந்திர தசை சுக்கிர புத்தி தான் நடக்குது. சந்திர தசை சுக்கிர புத்தி சனி அந்தரத்துக்குள்ளார, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே இவருக்கு திருமணம் ஆகிடும். வாழ்த்துக்கள்.
இரண்டாவதாக ஜெகதீஸ்வரி என்பவர் கேட்டுள்ள கேள்வி. அவரின் மகள் பெயர் கவிப்ரியா. பிறந்த நேரம் இருபது ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று எயிட் ஃபார்ட்டி பிஎம். பிறந்த ஊர் கோவை. ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம். குழந்தை பாக்கியம் எப்போது கிடைக்கும் என கேட்டுள்ளார்.
கவின் பிரியா ஜாதகம் இந்த ஸ்க்ரீனில் வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல குரு இருக்குது.
நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. இது ரெண்டும் தனித்தனி ராசி கட்டங்களில் இருக்கிறது மாதிரி தெரிஞ்சாலும் ரெண்டும் ஒரு ஒன்பது டிகிரியில் இணைவு பெற்றிருக்கு. இந்த இரண்டு ஒளி பொருந்திய ரெண்டு கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கும்போது அந்த இடத்தை வீணாக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கிறப்ப குரு தர வேண்டிய புத்திர பாக்கியத்தையோ அல்லது சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய அந்த தாம்பத்திய சுகங்களையோ இது தராமல் போகும். அது அது அமரும் இடத்தை பொறுத்து தான் நம்ம அதை கணக்கிட முடியும். ஒவ்வொரு கட்டத்துலேயும் உட்கார்றப்ப ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். நம்ம மேஷ ராசியில் இருக்கிறப்ப ஒரு மாதிரியும், ரிஷப ராசியில் இருக்கிறப்ப ஒரு மாதிரியும், மிதுன ராசியில் அமரும்போது இந்த ரெண்டு இணைவு இருக்கும்போது வெவ்வேறு பலன்களை கொடுக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த இரண்டுக்கும் இடையில தான் இருக்குது பாருங்கள். அதாவது கடகராசிலையும் ஒன்றும், சிம்ம ராசிலையும் ஒன்றும். நம்ம நம்ம தான் அந்த கண கணிதத்திற்காக இதை கட்டம் போட்டு பிரிச்சிருக்கோம். வானத்தில் எந்த வித ஒரு சுவரோ வேலியோலாம் வச்சு இந்த மாதிரி கிரகங்களை பிரிக்கலை. நம்மளுடைய கணித எளிமைப்படுத்துறதுக்காக, கணிதத்தை எளிமைப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு கட்டம் போட்டு நம்ம பிரிச்சிருக்கோம். ஆனால் இது எட்டு டிகிரியில் தான் இருக்குது. எட்டு ஒன்பது டிகிரிக்குள்ளார இணைவு இருக்குது. இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஆனாலும் இப்போ குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறப்ப இந்த தசை வந்து ஒன்றும் நல்ல பலனை செய்யாது. குரு தசை சுக்கிர புத்தி, சுக்கிர தசை குரு புத்தி, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் வர்றப்ப நம்ம அதுக்கான நல்ல பலனை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இந்த இரண்டு ஒளி பொருந்திய கிரகங்கள் இணைவு பெற்று இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த நம்ம பலனை ஏற்க முடியாது. சிலவங்களுக்கு ஆதிபத்தியம் வேலை செய்யாமல் போகும், சிலவங்களுக்கு காரகம் வேலை செய்யாமல் போகும். இவங்களுக்கு ஐந்து ஆறுக்கு உரிய கிரகங்கள் பரிவர்த்தனையாகி இருக்கிறதால, அதாவது சூரியனும் புதனும் பரிவர்த்தனையாகி இருக்கிறதால ஐந்தாம் அதிபதி ஆறில் இருந்தாலும் குருதசை சூரிய புத்தியில், அதாவது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே பிறந்த குழந்த பிறந்துடும். இப்போ வந்து ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சுக்கிர புத்தி தான் நடக்குது. அது வரைக்கும் நீங்கள் ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்க முடியாது. அதற்கு மேலே மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளார குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்குமா. வாழ்த்துக்கள்.
மூன்றாவதாக நேயர்களுக்காக ஒரு பொதுவான கேள்வி. ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் முப்பது வயசு கடந்துவிட்டால் திருமண பொருத்தம் பார்க்க தேவையில்லை என கூறுகிறார்களே, உண்மையா? ஏன் முக்கியமான பொருத்தங்கள் கூட பார்க்க தேவையில்லையா? தங்களின் விளக்கம் என்ன?
முப்பது வயதுக்கு மேல் அப்படின்னு இல்லை. சிலர் வந்து முப்பத்தஞ்சு வயது ஆனால் கூட இல்லை இரண்டாம் தாரம் அப்படிங்கிற நிலையில் ஜாதகம் பார்க்க வேணாம், ரெண்டாம் தாரம் தானே, வயது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சில ஜோதிடர்கள் அப்படி சொல்கிறாங்க. அது இன்றைய வாழ்க்கைக்கு ஒத்து வரலை. ஏன்னா முதல் திருமணமே இப்போ வந்து அநேக பேருக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் நடக்குது. முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயதில் கூட முதல் திருமணத்தை பண்ணிக்கிறாங்க.
அப்போது அதுவே சரியாக இல்லை அப்படிங்கிறப்ப அந்த அந்த முப்பத்தஞ்சு வயதுலேயே முதல் திருமணம் ஆக மாட்டேங்குது. அப்போ வந்து அவங்க ஜோதிடம் பார்க்க வேணாமா அப்படின்னா ச அது அந்த விதி பொருந்தி வரல. ஏன்னா இரண்டு கேரக்டர் ஒத்து வர்றப்ப தான் அந்த திருமணம் அப்படிங்கிறத நம்ம பண்ணணும். அந்த கேரக்டர் ஒத்து வரல அப்படிங்கிறப்ப அந்த திருமணம் அங்கே பிரிஞ்சு போயிடுது. அதனால் இந்த விதி அதில் பொருந்தி வரல. அந்த காலத்தில் சொன்னாங்க. ஏன்னா அந்த நட்சத்திர பொருத்தம், அந்த நட்சத்திரத்தை மட்டும் பார்த்து பொருத்தம் பண்ணாங்க. அப்போ வந்து வேணாம், முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே முப்பது வயசுக்கு மேலே ஜாதகம் பார்க்க வேணாம் அப்படின்னு சிலர் சொல்லி வச்சாங்க. அது இந்த காலத்துக்கு பொருந்தி வரல. சிலருக்கு வந்து இருபத்தி நாலு வயதுக்குள்ளார திருமணம் ஆகிடும். சிலருக்கு முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கு தான் திருமணம் ஆகும். அப்போ அந்த இருபத்தி நாலு வயதில் திருமணமாகி திருமணம் முறிவில் இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை கற்றுக்குவாங்க. நம்ம மொதல் லைஃப்பை தான் மிஸ் பண்ணிட்டோம், அடுத்ததையாவது நம்ம ப பார்த்துக்கணும் அப்படின்னா அடுத்த திருமணத்தில் அவங்க அனுசரித்து போவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு பக்குவம் தான் வரும். அதனால் இப்படி சொல்லியிருக்கலாம், முப்பது வயசுக்கு மேலே திருமணம் பொருத்தம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை அப்படின்னு கூட சொல்லியிருந்துருக்கலாம். இதனால் சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. முதல் திருமணமே உங்களுக்கு முப்பது முப்பத்தி ஐந்து வயது கூட ஆகுது சிலருக்கு. அப்போ வந்து நம்ம அதையும் அந்த பொருத்தம் பார்க்காம செய்கிறது நல்லதில்லை. ஏன்னா நான் நம்ம வந்து வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அடுத்து நமக்கு வரப்போகிற தசாபுக்திகள் மட்டும்தான். அப்போ அந்த தசாபுக்தி நல்லா இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தான் அந்த பத்து பொருத்தத்தை தாண்டிய சில பொருத்தங்கள் அப்படின்னு சொல்கிறோம். பத்து பொருத்தம் இந்த காலத்துக்கே ஒத்து வரல, அதை தாண்டின பொருத்தங்கள் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அது எந்த வயசில் பண்ணினாலும் நாம் அந்த பொ பொருத்தங்கள் இருக்குதா, ஒரு ஒரு குண பொருத்தம் இருக்குதா, அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணி போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தா தான் அவங்கள வந்து மேட்ச் பண்ண முடியும். சிலர் என்ன ஆனாலும் அவங்க கேரக்டரை மாற்றிக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன குட்டிகரணம் போட்டாலும் எத்தனை வயசானாலும் அவங்க கேரக்டரை மாற்றிக்கவே மாட்டாங்க. அவங்களோடலாம் வந்து வாழவே முடியாது. அப்போது இவங்க வந்து முப்பது வயசுக்கு மேலே நீங்கள் பார்க்க வேணாம், ஜாதகம் பார்க்க வேணாம் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிங்கன்னா அந்த திருமணம் எப்படி பொருந்தும்? பொருந்தாது. அடுத்தது தசாபுக்திப்படி நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு தவறான இடத்துல ஒரு செவ்வாயோ சனியோ இருக்குது, அப்போ இந்த அந்த வாழ்க்கை போக போகுது அப்படின்னா சிலருக்கு அது வந்து இருபத்தஞ்சி வயசுலேயே வந்துடும். அவங்க அந்த வாழ்க்கை போயிடும், முதல் வாழ்க்கை பறி போய்விடும். சிலருக்கு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசில் கூட வரும். அப்போ தான் அவங்க வாழ்க்கை வீணாக போகும். அப்போ ஒரு கையில் ஒரு குழந்தைய வச்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து எந்த வயசுலேயும் நடக்கும். ஆனால் அது முப்பது வயசுக்குள்ளார நீங்கள் முடிஞ்சிரும், பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்கிறது அவ்வளவு சரியானதாக தெரியலை. நம்ம முப்பது நாற்பது வருஷம் வாழ வேண்டிய இந்த திருமண வாழ்க்கையில் இந்த விஷப்பரீட்சை தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சிலர் வந்து ஜோதிட ரீதியாக சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இந்த ஏழாம் எட்டாம் இடங்களோட ஒரு சனி செவ்வாய் தொடர்பு இருக்குது, கொஞ்சம் லேட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கூட அதை அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு திருமணம் அந்த செலவு பண்ணணுங்கிற ஒரு நேரம் அந்த ஜாதகத்தில் வரும். அடுத்ததாக ஆறு எட்டாவது அதிபதி தசைபுக்திகள் இப்படி வரும், அந்த பிரிவினையை நோக்கி வரும். அப்போ வந்து அவங்க நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சூழ்நிலையில் நம்ம இருந்து பார்த்தாலும் அப்படி தான் செய்வோம். ஏன்னா நல்ல வரனா அமையுது, இதை உடனே முடிச்சிடணும், என்னது ஜோசியம், இன்னும் நாலு வருஷம் நான் அவங்க பொறுக்க சொல்கிறாங்க, அப்போ அது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல வரன் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த திருமணத்தை பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்தது வர்ற தசாபுக்திகளில் அந்த பிரிவினையை எதிர்கொள்வாங்க. ஜோதிடர் ஒரு உண்மையை சொல்கிறாரு, அதை என்னால் ஏற்றுக்க முடியாது, என்னால் ஜீரணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறவங்க அப்படி சொல்லுவாங்க. பார்க்க வேணாம், ஜோசியம் பார்க்க வேணாம், முப்பது வயசாகிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசாகிடுச்சு, இதுக்கு மேலே ஜாதகம் வேலை செய்யாது அப்படின்னு சிலவங்க சொல்லுவாங்க. ஒரு மனிதன் பிறந்தது முதல் அவனுடைய இறுதி காலம் வரைக்கும் அவருடைய ஜாதகம் மட்டும்தான் அவருக்கு பலனை சரியாக சொல்ல முடியும். அதை வந்து சிலர் ஒத்துக்க மாட்டாங்க. சிலர் குழந்த பிறந்தோன்னே அப்பா ஜாதகமே வேலை செய்யாது, இந்த புள்ள ஜாதகம் தான் வேலை செய்யும் அப்படின்னு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை அவங்கவுங்க சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இல்லை. ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து அவருக்கு நடக்கிற தசாபுக்தியை வைத்து தான் அவருக்கு அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே கணக்கில் தான் இதையும் சொல்லுவோம். முப்பது வயசுக்கு மேலே ஆனாலும் நாற்பது வயசுக்கு மேலே ஆனாலும் அவங்க வாழ்க்கை எப்படி போகும் நகரும் அப்படிங்கிறத வந்து அவருடைய தசாபுக்தியை மட்டும்தான் வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து நம்ம முப்பது வயசாகிடுச்சி பொருத்தம் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்கிறது வந்து அது ஒரு நாற்பது ஆண்டு காலம் வாழ வேண்டிய ஒரு திருமண வாழ்க்கையில் நம்ம வந்து அது நம்ம பண்ணுற விஷப்பரீட்சை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இதுவரை நேயர்களின் கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி. உங்களின் பதில் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாய் இருந்திருக்கும் என நம்புகிறேன். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.